அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் தவாஃப் முடிச்சிட்டோங்க. மகாமே இப்ராஹிமில் ரெண்டு ரக்கா தொழுவணும். அதுக்கப்புறம் மகாமே இப்ராஹிம் நான் உங்களை வேறு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஏன்னா இப்போ என்ன அது அங்கே எடுக்க முடியல, ரொம்ப ஓவர் க்ரௌடு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜம்ஜம் தண்ணி குடிக்கணும். ஜம்ஜம் தண்ணி எப்படி குடிக்கணும்னா, கையில் எடுத்து திரும்பி காபாவை நேராக நின்று பார்த்து நம்ம என்ன துவா கேட்குறோமோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து அவங்கவுங்க துவா வந்து அங்கீகரிப்பான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போகும்போதும் இதே மாதிரி நின்று காபாவை பார்த்து உங்களுக்கு என்ன துவா கேட்க தோணுதோ அது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் பண்ணுவான். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு அதை முடிச்சுட்டு சஃபா மர்வா போகிறோம். என்னங்க இப்போ சஃபா மர்வா போகிறது நீங்களே போகிற போல் இருக்கீங்களா? இன்ஷா அல்லாஹ் உங்கள் எல்லாருக்குமே இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தரணும்னு சொல்லிட்டு நான் அல்லாஹ் கிட்ட துவா பண்ணுறேன். இதோட தொடர்ச்சி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ இப்போ நான் சஃபா மர்வாவுக்கு கிளம்புறோன்னு சொல்லியிருந்தேன்னா இங்கே தான் இப்போ போகிற வழி. நாங்கள் போயிட்டோம். இதுதான் வந்து சஃபாவோடைய இடம். அது வந்து எங்களுக்கு நாங்கள் போகிறதுக்குள்ளே இஷா ஆகிடுச்சு. இதுதான் அந்த சஃபாவோட மலை. இங்கே தான் வந்து கண்ணாடி போட்டு வச்சுருந்தாங்க போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம தொடலாம் முடியாது, வந்து தூரமாக பார்க்கலாம். இங்கே நின்றும் ஒரு துவா கேட்கணும். இந்த துவா என்னன்றதை திருப்பி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதாங்க சஃபா சஃபாவோட மலை. நேற்று நான் உங்களுக்கு நான் காமிச்சேன்ல, இங்கே நின்று திரும்பி காபா தெரியும் நம்மளுக்கு. தெரிஞ்சோடனே இங்கேருந்து திருப்பி ஒரு துவா கேட்கணும். அது என்ன துவானா, இன்ன சஃபாவுல் மர்வதா, அதாவது அல்லாவின் அடையாளங்களில் சஃபாவும் மர்வாவும் ஒன்று. அது முடிச்சிட்ட அப்புறம் துவா கேட்டுட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து மர்வா மலைக்கு போகிறோம். மர்வா மலைக்கு போகும்போது பெண்கள் எல்லாம் நடந்து போகலாம். ஆண்கள் ஒண்டி இந்த க்ரீன் லைட் தெரியுதுல்ல, இந்த பச்சை கலர் லைட் வரும்போது கொஞ்சம் தொங்கோட்டமாக வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். அதாவது நடக்கிறதுலே கொஞ்சம் ஸ்பீடாக போகிறது ஆண்களுக்கு கடமை, பெண்களுக்கு கடமை கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம மர்வாவுக்கு இங்கேருந்து சஃபால இந்த மாதிரி இந்த நீளமாக போகும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச என்னென்ன சூறா நம்மளுக்கு தெரியுமோ அந்த சூறாவெல்லாம் ஒதுக்கிட்டே போகணும். இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம்.